எபேசியருக்கு நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து வாசிங்கள்.
அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு,
ம் ம் பாருங்கள், அப்படியானால் ஒரு ஆடையை களைந்து போடுவது போல நீங்கள் நினைத்தால், நீங்கள் மனதார விரும்பினால் பழைய மனுஷனை, எந்த மனுஷனானாலும் சரி, எந்த மனுஷனானாலும் சரி, அவளுக்குள் அந்த அவனுக்குள் இருக்கக்கூடியதான ஜென்ம சுபாவத்தை, இச்சைக்குரிய பாவம், பாவத்திற்குரிய சகலவற்றையும் அந்த மனுஷன் அந்த மனுஷி கண்டுபிடித்து விட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுவார்களே ஆனால் நிச்சயமாக அவர்களால் என்ன செய்ய முடியும்? அதை களைந்து போட முடியும். ம்
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி
பாருங்கள், இருதயத்துல உள்ளத்துல விருப்பம் வேணும். பாருங்க, நாம் புது மனுஷனாக மாற வேண்டும். அந்த சிந்தனை இல்லை, அந்த எண்ணம் இல்லை. பரலோகம் என்று சொல்றோம், ஆனா யதார்த்தமாய் அதை யதார்த்தமாய் நாம் அடைய வேண்டும் என்றுதான் தாகம் எத்தனை பேருக்கு இருக்கு? இல்லை. உலகத்தை அனுபவிக்கணும். அந்த ஒரு உலக இச்சைக்குரியதான ஒரு காரியத்துக்குள்ள இருக்கிறதுனாலதான் அந்த உள்ளம் எப்படி இருக்கு? சகல இச்சையினால் நிறைந்திருக்கு. உங்களுடைய இருதயம், உங்களுடைய உள்ளம் அது மேலானதை விரும்பக்கூடியதா இருக்குமே ஆனால் அடுத்த நொடியிலே அந்த இருதயம் பொட்டி அழக்கூடியதான உணர்வு உண்டா? தொடர்ந்து வாசிங்க.
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள்.
ம் ம் ம்
அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனோட மெய்யை பேச கடவன்.
ம் அப்படின்னு அர்த்தம் என்ன? ஏன் பொய் பேசுறியா? விசுவாசியா இருந்தாலும் கூட உன் நாக்கில் பொய் இருக்கா? ஜெபம் பண்ணு, இனி முடிவு பண்ணு, இனி நான் பொய் பேச மாட்டேன். இது எப்படி அது வந்துருது வந்துருது. காரணம் என்ன? அந்த பொய் சொல்றதுனால உங்களுக்கு சில ஆதாயம் இருக்கிறதுனால அதை விரும்புறீங்க, இச்சிக்கிறீங்க. பொய் பேசுறதை இன்னையோட விடுவேன்னு சொல்லி முடிவு பண்ணுங்க. அப்ப நாக்கிலிருந்து விடுதலை பெற்றாச்சு. ஆண்டவர் நோக்கி அழுது போல அப்படி ஜெபம் பண்ணுங்க, அவர் மீது உள்ள கிருபை தருவாரு, வழி நடத்துவாரு. வேதம் அதான் சொல்லுது, ஏன் நீ எப்படிப்பட்டவனா இருந்துட்டு போ, ஆனா இனி மாறதுக்கு முயற்சி பண்ணு, இனி உடன்படிக்கை பண்ணு, இனி பொருத்தனை பண்ணு, நான் விடுவேங்கிறதான ஒரு தீர்மானம் எடு. நீ நினைச்சா முடியும். நான் அந்த ஒரு கருத்தை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். வேதம் அதான் சொல்லுது, நீ பொய் பேசுறியா, இனி பொய் பேச மாட்டேன் ஆண்டவரே. அந்த அந்த சிந்தனை, அந்த தூது, அந்த தூண்டுதல், அந்த நாவின் வார்த்தை, இதெல்லாம் மாற்று ஆண்டவர்னு சொல்லி அழுங்க, கண்டிப்பா கிடைக்கும். வேதம் சொல்லுது, அது உனக்குள்ள இருக்கு, நீ நினைச்சா மாற்றிப்படலாம். எந்த துர்குணத்தை, அது எதுவானாலும் சரி, நீங்க நினைச்சா அது உங்களை விட்டு நீங்கி போகும். சகரியா தீர்க்க புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல்ல வாசிக்கலாம். சகரியா பதிமூன்று ஒன்று. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு ஊற்று. நான் இதை ஏன் இவ்வளோ தெளிவாட்டு நீங்க நினைச்சா முடியும், நீங்க நினைச்சா முடியும்னு சொல்ல காரணம்னா, நமக்கு ஒரு ஊற்று உண்டாயிருக்கு என்று வாக்கு பண்ணியிருக்கார். வாசிங்கள்.
அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க
ம் பாருங்கள், அந்நாளிலே, இது அவர்கள் இருக்கும்போது, எப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுபடுவதற்கு முன்பாக இல்லை, நமக்கு இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாடுபட்ட பிறகு, அதன் பிறகு இருக்கக்கூடிய நமக்கு, அந்நாளிலே இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு, ம்
அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க
பாருங்கள், பாவத்தையும் அந்த பாவத்தினாலே உண்டாகக்கூடியதான அழுக்கையும் நீக்க ம் ம்
தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும்.
திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். உண்டாயிருக்கு, உருவாக்கப்பட்டிருக்கு. நாம் செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், முழங்கால நிக்கணும். அந்த ஊற்றினால வரக்கூடியதான கிருபைகள் வரங்களை சொந்தமாக்கி கொண்டு பாவம் இல்லாத அனுபவத்தோட காணப்படுவதற்காக, அவருடைய ரத்தத்தினால கழுவப்படுவதற்காக, அவருடைய ரத்தத்தினால சுத்திகரிக்கப்படுவதற்காக, அவருடைய ரத்தத்தினால பரிசுத்தமாக்கப்படுவதற்காக அவரை நோக்கி அழணும். இவ்வளவுதான் நீங்க செய்யணும். ஊற்று உருவாக்கப்பட்டிருக்கு. நாம நம்முடைய பாவங்களை அறிக்கை பண்ணும்போது, நம்முடைய நிலைமைகளை வெட்கப்படாமல் அவரிடத்தில் அறிக்கை பண்ணும்போது, நான் இன்னென்ன அனுபவம் இல்லாதவனாக இருக்கிறேன், எனக்கு அந்த அனுபவம் வேணும் ஆண்டவர்னு சொல்லி பிரயாசப்படும் போது நிச்சயமாக தரக்கூடியவராக இருக்கிறார்.